Hi, I'm ROCKY Rocky. ஒரு கட்டிடம் நிலைச்சி நிற்கணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நிம்மதியான வாழ்க்கை நீங்கள் வாழணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரம் போல் இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை உங்ககிட்ட இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கையோட சக்தி அப்படின்னு டால்ஸ்டாய் சொல்லியிருக்கிறாரு. நம்பினோர் கெடுவதில்லை அப்படின்றது தான் நம்மளுடைய 4 வேதத்தோட ஒரு சாராம்சம். நம்மளுடைய முன்னோர்கள் கருத்தும் அதுதான். நம்புறவங்க எப்பவுமே கெட்டு போக மாட்டாங்க. அதனால் இறைவனிடத்தில் முழுமையான நம்பிக்கையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வைக்கணும். நம்பிக்கை இல்லாத வழிபாடு அப்படின்றது ஒரு செல்லாத ரூபா நோட்டு மாதிரி. அது எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பயன்பட போகிறதில்ல. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் அவநம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது உங்கள் வாழ்க்கை படகுல இருக்கிற சின்ன துவாரம் மாதிரி. அந்த துவாரம் உங்கள் வாழ்க்கை படகவே அது மூழ்கடிச்சிரும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் மூட நம்பிக்கை இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அது உங்கள் வாழ்க்கை படகுல இருக்கிற சின்ன விரிசல் மாதிரி. இதுவும் உங்கள் வாழ்க்கையை மூழ்கடிச்சிரும். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா நேரம் மட்டும்தான் வித்தியாசம். உங்கள் அவநம்பிக்கை அப்படின்றது உங்கள் வாழ்க்கையை மூழ்கடிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக காலம் எடுத்துக்கலாம். ஆனால் மூட நம்பிக்கை அப்படின்றது உங்கள் வாழ்க்கை படகை கன நேரத்தில் மூழ்கடிச்சிரும். அதனால் அவநம்பிக்கையும் இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் எங்கெங்கே அவநம்பிக்கை இருக்குது, எங்கெங்கே மூட நம்பிக்கைகள் இருக்குது ஆய்வு செஞ்சு அதை நீங்கள் விளக்கணும். இறை நம்பிக்கை அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சோக புயல், துன்ப புயல், என்ன புயல் அடித்தாலும் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்ற படகை பத்திரமா தூக்கிட்டு போய் கரை சேர்க்கும். நம்பிக்கை உறுதியாக இருக்கும்போது பிரார்த்தனை அப்படின்றது ரொம்ப நேரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை கொடுக்கறது, ஆற்றல் கொடுக்கறது, சக்தி கொடுக்கறது எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்துச்சுன்னா பிரார்த்தனை கூட அதிக நேரம் தேவையில்லை. நீங்கள் குறைவான நேரம் நம்பிக்கை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அதற்கான பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட ஆற்றலை இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஊரில் சில வருஷமாக மழை பெய்யலை. சில வருஷமாக மழை பெய்யாததுனால கடுமையான வறட்சி நிலவிச்சு. அங்கே சாப்பாட்டுக்கே பெரும் பஞ்சமாக இருந்துச்சு. அந்த ஊர் பெரியவங்கள்லாம் ஒன்று கூடி நம்ம மழை வரணும் அப்படின்னு இறைவன்கிட்ட நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கான நாளும் குறிக்கிறாங்க. அந்த கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிற அந்த நாளில் அந்த ஊரில் இருக்கிற ஒரு சின்ன பையன் பள்ளிக்கு போகணும். அந்த பள்ளிக்கு போகும்போது அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், இன்றைக்கி மாலையில் வந்து மழை பெய்யும், எப்படி நீங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவீங்க, அதனால் மாலையில் மழை பெய்யும், கொடை கொண்டு வாமா, நான் கொடை தூக்கிட்டு போகிறேன் பள்ளிக்கு அப்படின்னு கொடையை கேட்டு வாங்கிட்டு போகிறான். அன்னைக்கு அதே மாதிரி கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க ஊரில். பண்ணும்போது அதீத மழை பெய்யுது. அன்றைக்கி மாலையெல்லாம் அந்த சிறுவன் சொன்ன மாதிரி மழை அதிகமாக பெய்யுது. இங்கே என்னென்னா அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு போன பெரியவங்க எல்லாமே கையில் கொடை தூக்கிட்டு போகல.
ஆனால் அந்த பையன் மட்டும் பள்ளிக்கு கொடையை தூக்கிட்டு போனான். கூட்டு பிரார்த்தனை முடிக்கும்போது மழை வந்துருச்சு. அந்த பெரியவங்கெல்லாம் வீடு வந்து சேரும்போது மழையிலே நனைஞ்சிட்டு வந்து தான் வந்தாங்க. ஆனால் அந்த பையன் மட்டும் மகிழ்ச்சியாக கொடையை பிடிச்சிட்டு நனையாமல் வீடு வந்து சேர்ந்தான். அன்னைக்கு நைட்டு அந்த ஊர் பெரியவரோட கனவுல இறைவன் தோன்றி, நீங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணதுனால உங்களுக்கு நான் அந்த மழையை கொடுக்கல, அந்த சிறுவன் நான் மழை எப்படியும் மாலையில் மழை வரப்போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சு அவனுடைய தாய்கிட்ட அந்த கொடையை வாங்கிட்டு போனான் இல்லையா, அந்த நம்பிக்கைக்காக தான் நான் இந்த மழையை உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறார் அந்த ஊர் பெரியவரோட கனவுல. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வைக்கிற சின்ன நம்பிக்கை கூட மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை இங்கே நீங்கள் நம்பணும். நம்பிக்கைக்கு அவ்வளோ சக்தி உண்டு அப்படின்றத உங்கள் மனசு ஏற்றுக்கணும். ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்றத கெட்டமாக பிடிச்சிக்கிட்டு அவநம்பிக்கை, மூட நம்பிக்கை இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கழித்து ஒதுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எது எது அவநம்பிக்கை, எது எது மூட நம்பிக்கை அப்படின்றத நீங்கள் வரையறுக்கணும். அது போக எது எது மேலே நாம் நம்பிக்கை வைக்கணும், எது எது மேலே நம்ம நம்பிக்கை வைக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை செம்மையாக மாறும் அல்லது முன்னேற்றமாக மாறும், அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்றத நீங்கள் வரையறுக்கணும். அந்த வரையறுக்கிற பண்பை வளர்த்துக்கணும். அந்த வரையறுக்கிற ப்ராசஸை நீங்கள் இன்னிலிருந்தே நீங்கள் தொடங்கணும். தங்களுடைய குழந்தைகளுக்கு இளமை பருவத்திலேயே இப்போது நம்பிக்கை அப்படின்றத பெற்றோர்கள் ஏற்படுத்தணும். அது பெற்றோர்களோட தலையாய கடமை. ஒரு அறிவுபூர்வமான ஆழமான நம்பிக்கை அப்படின்றது ஆக்கப்பூர்வமான அற்புதங்களை நிகழ்த்தும் அப்படின்றத குழந்தைகளுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். இது பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமை, முதன்மையான கடமை. அதுவும் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து அந்த இளமை பருவத்துக்குள்ளேயே ஒரு இறை நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். அந்த இறை நம்பிக்கை எந்த குழந்தைகிட்ட வருதோ அந்த குழந்தை தவறுகள் செய்கிறதுக்கு பயப்படும், அதர்மங்கள் செய்கிறதுக்கு பயப்படும். இறைவன் மேலே பக்தி இருக்கும்போது தவறான வழிகளுக்கு போகிறதுக்கு அது யோசிக்காது. ஏன்னா தவறான வழிக்கு நம்ம போனோம்னா இறைவன் வந்து கோபப்படுவார், இறைவன் வந்து கோச்சிக்குவார் அப்படின்ற அந்த சிந்தனை அப்படின்றது குழந்தைகளுக்கு மேலோங்கும். அந்த சிந்தனை மேலோங்கும் போது குழந்தைகள் தவறான செயல்களை செய்யறதுக்கு அச்சப்படும், அந்த தவறான செயல்களிலிருந்து ஒதுங்கும். இதை பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகள்கிட்ட ஊக்குவிக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்பிக்கை, இறை நம்பிக்கை எவ்வளவு வந்து சிறப்பாக உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்றத அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். அப்படி புரிய வைக்கும்போது குழந்தை தன்னால் ஒரு வைரமாக ஜொலிப்பான். அந்த இளமை பருவ பொழுதில், இளமை பருவத்தை தாண்டி இருக்கிற அவங்களுடைய வாழ்க்கை காலகட்டத்தில் வைரமாக ஜொலிப்பான். மற்றவங்கெல்லாம் தங்கமாக மின்னுனாலும் அவன் அவனுடைய வாழ்க்கையில் வைரமாக ஜொலிப்பான். இறைவன் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகள் அப்படின்றது கணக்கிலேயே அடங்காது.
நம்ம வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம், ஆனால் இறைவன் நமக்கு செஞ்சிட்ருக்கிற நன்மைகளை நம்ம கணக்கே போட முடியாது, எண்ணவே முடியாது. அதனால் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்கிறது அப்படின்றது ரொம்ப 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 அவசியம். எந்த குற்றத்தை செஞ்சாலும் அதிலிருந்து நம்மளால் மீள முடியும். ஆனால் நன்றி மறந்துட்டோம்னா அதிலிருந்து நமக்கு விமோச்சனமே கிடையாது. பசுவோட மடியை அறுத்தவனுக்கு கூட மன்னிப்பு கிடைக்கும், கர்ப்பிணி பெண்ணை எட்டி உதைச்சவனுக்கு கூட மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் ஒருத்தன் செஞ்ச நன்றியை மறந்தானா அவனுக்கு மன்னிப்பே கிடைக்காது. அதனால் நம்ம வாழ்க்கையில் நன்றி வழிபாடு அப்படின்றது மிக மிக இன்றியமையாதது. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு அப்படின்னு சொல்கிறாரு. எந்த நன்றியை மறந்தாலும் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு செஞ்ச உதவியை அந்த நன்றியை நம்ம மறந்துடக்கூடாது. அப்படி மறந்துட்டால் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ஈடேற முடியாது. நமக்கு நம்ம வாழ்க்கையில் 99% நன்மைகள் கிடைச்சாலும் அந்த கிடைக்காத 1% நன்மைக்காக நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம், அது மேலே கோபப்பட்டுட்டு இருப்போம். அதுக்காக பிறரை துன்புறுத்திட்டு நாமும் அதனால் துன்பப்படுவோம். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை அப்படின்றது சுவையில்லாமல் போயிடும். ஏன்னா போராட்டம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது உப்பு இல்லாத உணவு மாதிரி. தானாக கிடைக்கக்கூடிய இந்த 99% நன்மைகளை விட போராடி கிடைக்கும் அந்த 1% நன்மை உங்களுக்கு அகமகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கலாம். ஆனால் அதுக்காக உங்கள் வாழ்க்கையில் போராடி உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிக்கலாக நீங்கள் மாற்றிக்க கூடாது. அது போக நமக்கு கடவுள் சுமையை கொடுத்தாலும் அதை சுமக்கிறதுக்கு தோள்களையும் கொடுத்துருக்குறான். அதை நம்ம மறந்துடக்கூடாது. நாம் அதை இங்கே மறந்துடுறோம். இல்லைன்னா நம்மளுடைய வலிமையை நாம் உணராமல் இருக்கிறோம். சுமக்காதது யார் தப்பு? கவலையை அவன் கொடுத்தாலும் சுமையை கொடுத்தாலும் சுமக்கிறதுக்கு நமக்கு தோள்களை கொடுத்துருக்குறான். அந்த தோள்களில் அந்த சுமையை சுமக்காதது நம்மளுடைய தப்பு தான். அதனால் சுமையை கொடுத்தாலும் சரி அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்குங்க, அதை சுமக்க கற்றுக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில் 100% நன்மைகள் நிறையலைனாலும் 100% நன்மைகளை நீங்கள் நிறைவுபடுத்திக்கணும், நிறைஞ்ச மாதிரி நிறைவுபடுத்திக்கணும். 99% நன்மைகள் கிடைச்சாலும் 1% நன்மைகள் கிடைக்கலனாலும் அந்த சுமையை நாம் சுகமாக ஏற்றுக்கிட்டு 100% நாம் நன்மையாக இருக்கிறோம் அப்படின்றத நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை பூரணமாக ரொம்ப அகமகிழ்வோடு வாழணும். நம்மளுடைய கருமத்தில் கண்ணாக இருந்து இறைவன் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு நாளையும் எப்படி பயனுள்ளவாறு நம்ம வாழணும், எப்படி பயனுள்ளபடி நம்ம கழிக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கிறது தான் நன்றி வழிபாடு அப்படின்றது. துருப்பிடிச்சி சாகிறத விட களப்படைஞ்சு சாகலாம் இல்லையா? இது ரொம்ப மேலானது இல்லையா? காலம் அப்படின்றது நம்மளுடைய உயிர் மாதிரி.
அந்த உயிருக்கு நிகரானது தான் காலம் அப்படின்றது. அது போனால் வரவே வராது. அதனால் காலத்தை முறையாக போற்றுறது தான் நம்மளுடைய தலைச்சிறந்த நன்றி வழிபாடு அப்படின்றது. அதனால் உழைப்பை உங்கள் வாழ்க்கையில் கூட்டுங்க, சோம்பலை உங்கள் வாழ்க்கையிலிருந்து கழித்து தள்ளுங்க, முயற்சியை இன்னும் அதிகப்படுத்துங்க, பயன் தரக்கூடிய திட்டங்களை நல்லா வகுத்து அதை செம்மையாக செயல்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை ஒரு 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 செம்மைப்பட்ட வாழ்க்கையாக, ஒரு சீர்படுத்திய வாழ்க்கையாக, அகமகிழ்வு நிறைந்த வாழ்க்கையாக, 100% பூரணமடைஞ்ச வாழ்க்கையாக நீங்கள் மாற்றணும். உங்களுடைய வாழ்க்கையில் நன்றி வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை கொண்டு நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தி நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நீங்கள் இழந்தபடி இருக்கீங்களோ அந்த இழந்தது பூரா உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த உணர்வுகளை நீங்கள் வந்து தொலைச்சிட்டு நிற்கிறீங்களோ அந்த உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அத்தனை விஷயமும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை வழிபாடும் நன்றி வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இறைவனை போய் நம்ம அடையிறதுக்கு எந்தெந்த விஷயங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணுமோ அந்தந்த விஷயங்களை தேர்வு செஞ்சு நம்பிக்கை வைக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அவநம்பிக்கைகளையும் மூட நம்பிக்கைகளையும் போக்குறது. இது நம்பிக்கை வழிபாடு. நன்றி வழிபாடு அப்படின்னா நம்ம இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற அத்தனை நன்மைகளுக்கும் நாம் நன்றியோடு வாழறது. நமக்கு கிடைக்காத நன்றிகளுக்கு கூட நாம் நன்றியாக இருக்கிறது. அதாவது நமக்கு வருத்தங்கள் கிடைச்சாலும் துன்பங்கள் கிடைச்சாலும் அதில் நாம் அதில் நன்றியோடு இருந்து நமக்கு துன்பத்தை கொடுத்தவங்களுக்கும் நமக்கு வந்து சோகத்தை கொடுத்தவங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு துரோகம் செஞ்சவங்களுக்கும் அவங்களுக்கும் நன்றியோடு நம்ம வாழணும். இப்படி வாழும்போது 99% இறைவன் கொடுத்த அந்த நன்றியோட இந்த 1% நன்றியை நீங்கள் பூர்த்தி பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை 100% நன்றியோடு இருக்கும். ஸோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஆழமான நம்பிக்கையை வைங்க, அதை இறைவனிடத்தில் வைங்க, அதை இளமை காலத்திலே வைங்க. முடிஞ்சால் சின்ன வயசுலேருந்து உங்கள் குழந்தைகளை இறை நம்பிக்கையில் வளர்த்த முயற்சி பண்ணுங்கள். ஸோ இப்படிலாம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்றதுல எள்ளளவு மாற்று கருத்து கிடையாது. இதை நான் உறுதியாக சொல்லுவேன். என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் மைண்டில் எடுத்துக்கோங்க, மைண்டில் பொறுத்துங்க. ஏன்னா நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து எவ்வளோ அழகாக மாறும் அப்படின்றது என்னால் சொல்லவே முடியாது. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற அத்தனை விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் அங்கங்கே பொருத்திட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளவு அற்புதமாக மாறும் அப்படின்றதுக்குள்ள நான் வந்து உறுதியாக இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இறைவனோட நீங்கள் பயணிக்கணும் அப்படின்றத வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.